நடுவுல வந்து நான் ஒரு தப்பு பண்ணேன் ஆக்சுவலா. நான் ஒல்லியா இருக்கேன், குண்டானா தான் சான்ஸ் கிடைக்கும் அப்படின்னு சொன்னதுனால, நான் வந்து ஒரு மெடிக்கல் ஷாப்ல வந்து ஆஃபீஸ்ல ஒர்க் பண்றதுலேருந்து அந்த ஏரியால இருக்கேன்.
என்ன தப்பு?
அந்த அண்ணா கிட்ட போய் தலை வலிக்குதுன்னு சொல்லி டேப்லெட் கேட்பேன். குடுப்பாரு, சரியா போயிடும். உடம்பு சரியில்லன்னு கேட்பேன், குடுப்பாரு, சரியா போயிடும். அந்த ஒரு பேசிஸ்ல அப்ப வந்து நான் ஒல்லியா இருக்கேன், ஒல்லியா இருக்கேன்றதே எனக்கு ஒரு பெரிய பிரச்சனையா எல்லாருமே சொல்ல ஆரம்பிச்சாங்க.
ஒரு மாரி ரொம்ப பாடி ஷேமிங் பண்ற மாரியே பேசிட்டு இருந்தாங்க.
ரொம்ப ஒரு மாதிரி இருந்துச்சு.
ம்.
அதனால நான் போயிட்டு, "அண்ணா குண்டாக்குறதுக்கு ஏதாச்சும் பவுடரு இல்ல ஏதாச்சும் இருக்குமாண்ணா?" அப்படின்னு கேட்டேன். அவரு, "பவுடரும் இருக்கு, டேப்லெட்டும் இருக்கு, இன்ஜெக்ஷனும் இருக்கு" அப்படின்னு சொன்னாரு. சைட் எஃபெக்ட்ஸ்லாம் இருக்காதாண்ணா? எது சீக்கிரமா குண்டாகும் அப்படின்னு கேட்டேன். "இல்ல பவுடரு, இன்ஜெக்ஷன் சீக்கிரமா வெயிட் போடுமா" அப்படின்னு சொன்னாரு. சைட் எஃபெக்ட்ஸ் கிடையாதா அப்படின்னு கேட்டேன். சைட் எஃபெக்ட்ஸ்லாம் இல்ல. ஆனா நீங்க 3 வேள கண்டிப்பா சாப்பிட்றணும். வீக்லி ஒரு இன்ஜெக்ஷன் எடுக்கணும். அதாவது ஆயில் இன்ஜெக்ஷன் சொன்னாங்க. வீக்லி 3 இன்ஜெக்ஷன் எடுக்கணும் அப்படின்னு சொன்னாரு. சாரி, வீக்லி ஒரு இன்ஜெக்ஷன் எடுக்கணும்னு சொன்னாங்க. கிரீன் பனானா சேர்த்துக்கணும்னு சொன்னாரு ஃபுட்ல. எப்பயும் நான் நிறைய டைம் ஸ்கிப் பண்ணிடுவேன். நான் இருந்தது வித்தவுட் ஃபுட் தானே. ஸோ ஷூட் போனா ஷூட்ல சாப்பிட்டுருவேனா, காலையில போனா காலையில மதியம் ஷூட்ல சாப்பிட்டுருவேன்.
ம். ம்.
ஸோ நைட்டுக்கு வந்து சம்டைம்ஸ் ஸ்கிப் பண்ணிடுவேன். இல்ல ஷூட் இல்லைனாவே சாப்பிட மாட்டேன் நான் ஒழுங்கா. அந்த மாதிரி இருந்துச்சு. சாப்பிட்றதுக்காகவே சில டைம்லாம் ஷூட் போற கண்டிஷன்லலாம் இருந்தேன் நான்.